தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நனப்புல.
Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog வந்து கிடையாதுங்க. குக்கிங் டிப்ஸு, சமையல், க்ளீனிங் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. என்னோடய பிஸ்னஸும் பிஸ்னஸ்க்கு நான் அடுத்து எடுத்து வைக்கிற அடியும் அடுத்து ஒரு ஸ்டெப்ஸ் வந்து நான் ரெடி பண்ணுறதும் அந்த மாதிரியான ஒரு மோட்டிவேஷ்னல் vlog-ஆக தான் இது வந்து இருக்கும். பார்க்குறேன்னா நீங்கள் பாருங்கள், உங்களுக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ்க்காக வீட்டுக்கும் பக்கத்தில் ஒரு செட்டு வந்து போட்டிருந்தோம். அந்த செட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேலைகள் வந்து நடந்துட்டு தான் இருக்குது, பிள்ளைங்கள்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க வேலைகள். ஆனால் அந்த செட்டு வந்து பத்தலை. ஸோ பக்கத்தில் இன்னொரு செட் வந்து போட்டு அந்த பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரெண்டு மாதமே இருக்குது, இன்னுமே கொஞ்சம் முடிக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம். இந்த ஆவணி மாதத்தில் வந்து புண்ணியாசனம் வந்து வச்சிடலாம் அப்படின்னு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வேலைகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அப்புறம் இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வறட்சியாக போச்சு. வாய்க்கால் தண்ணி வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஏரியாவில் ரொம்ப தண்ணி வந்து வறட்சியாக போயிடுச்சு. தண்ணியே இல்லை நம்ம கிணத்துல எல்லாம். அதை வந்து வீடியோ போட்டிருந்தேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா காசுக்கு வாங்கி தான் ஊற்றிக்கிட்டு இருந்தோம். சரி, இதே போல் வறட்சியாக மறுபடியும் அடுத்த வருஷம் எங்கேயாவது போச்சுன்னா ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து காசுக்கு வாங்கி ஊற்றிக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. சரி, அதனால் ஒரு போர் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். போர் வந்து வீட்லேயும் கிடையாது, காட்லேயும் கிடையாது. இப்போ நாம் இருக்கிற அந்த காட்லேயும் கிடையாது. அங்கே வந்து ஒரு கிணறு இருக்குது, நல்லா ஸ்விம்மிங் பூல் மாதிரியே நல்லா பெரிய கிணறு வந்து இருக்குது. அதுக்கு வந்து கரண்ட் கிணத்துக்கு வந்து கரண்ட்டு சர்வீஸ் வந்து இல்லை, இன்ஜினில் தான் கிணத்து வந்து பார்த்திங்கன்னா ஓட்டிகிட்ருக்கோம். சரி, ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு போர் வந்து போட்டுடலாம், வீட்டுக்கு வந்து கம்பல்சரி தேவைப்படுது. ஏன்னா பிள்ளைங்கள்லாம் வேலைக்கு வர்றாங்க, நம்மளும் வந்து ஃபேமிலி இருக்கோம். ஸோ அப்படிங்கும் பொழுது கிணத்துல தண்ணி இல்லைங்கும் போது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஒரு போர் வந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு சலம் வந்து பார்த்தோம். சலம் வந்து பார்க்குறதுக்காக வந்து பார்ப்பாங்க இல்லைங்களா, அந்த மேக்னெட் மாதிரியெல்லாம் வச்சு தேங்காய் எல்லாம் வச்சு குச்சி வச்சு எல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு சலம் வந்து கரெக்டாக எந்த இடத்துல வந்திருக்குன்னா வீட்டுக்கு வெளியில் மருதாணி செடி, வாசப்படி விட்டுட்டு வெளியில் வந்தோம்னா மருதாணி செடி இருக்குது இல்லைங்களா, மருதாணி செடிக்கும் பக்கத்துலேயே சலம் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜர்க்காயிடுச்சு. அச்சோ, இந்த இடத்துல நிறைய செடிகள் வந்து வச்சுருக்கோம், அப்புறம் போரெல்லாம் போட்டால் மண்ணெல்லாம் வருமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொன்னதுக்கு அவர் வந்து சொன்னார், போர் போட்டு தண்ணி வந்தாலே பெரிய விஷயம், மண் வந்தால் என்ன, அந்த செடியெல்லாம் இதானா என்ன, அப்புறம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையாகாது இரு அப்படின்னு சொன்னார். போர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் டைமிங்கில் போட முடியல. சித்தி பையன் கல்யாணம் அந்த டைமிங்லேயே வந்து வந்துருச்சு அந்த போர் போடுறதும். சரி, கல்யாணத்தில் ரெண்டு மூணு நாளாக பிஸியாக இருந்தங்காட்டி கல்யாணம் முடிஞ்சு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் நைட்டு வந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். நைட்டு போட்டால் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படின்ட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி அப்படிங்கும் பொழுது போர் போடுறதுக்கு வந்துட்டாங்க. கரெக்டாக அந்த மருதாணி செடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைப் பாட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து சலம் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல தான் போர் வந்து போட போகிறோம். ஆக்சுவலாக வீடே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீடே பாறை மேலே தான் இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாகவே பாறை தான், பாறை மேலே தான் வீடே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சலம் தண்ணி இருக்குதுன்னு சொல்கிற சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடமும் பாறை தான். ஐயோ பாறையில் போர் போட்டால் நல்லா இருக்குமோ என்னமோ, மண்ணில் தானே போடணும் அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் சொன்னாங்க மச்சாண்டாரெல்லாம், பாறையில் வந்து போர் போட்டால் தான் தண்ணி வந்து நல்லா இருக்கும், எக்காலத்துக்கும் தண்ணி வந்து இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்களுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, மச்சாண்டார் வந்து பார்த்திங்கன்னா போர் வண்டி ஃபீல்டு தான் இருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. சரி, எல்லாரும் சொல்கிறாங்க, ஓகே நம்மளும் போட்டலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையிலிருந்தே வேலை. இந்த வீடியோ சனிக்கிழமை எடுத்துக்கிட்டு இருக்கோம், சனிக்கிழமை நைட்டு. ஸோ சனிக்கிழமை வீக்கெண்டுங்காட்டி கொரியருக்கு செக் பண்ணி அமௌண்ட் போடணும், பிள்ளைங்களுக்கு சம்பளம் போடணும், அதுக்கப்புறம் இப்போ கொரியர் பேக் பண்ணி அனுப்புறது சரியாக இருக்கா, மறுபடியும் ஸ்டாக் செக் பண்ணுறது, ஸ்டாக் இல்லாதது வாங்குறது, அந்த மாதிரி நிறைய வேலைகள் சனிக்கிழமை தான் எனக்கு ஃபுல்லாக பிழிஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். சனிக்கிழமை வெளியவே மேக்ஸிமம் போக மாட்டேன், அந்தளவுக்கு வேலைகள் இருக்கும். எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே போர் வண்டியும் வந்துருச்சு. போய் ஒரு சுடிதார் கூட போட முடியல, போர் வண்டி வந்துருச்சு, சீக்கிரம் ஒடியா ஒடியானாங்க. இந்த இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். டக்குன்னு பூ பழம் தட்டு தேங்காய் பழம் அதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். டக்குன்னு எடுத்துகிட்டு வந்தாச்சு. போருக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை அடி ஓட்டுறோமோ, பூமிக்கு அடியில் எத்தனை அடியில் தண்ணி வருதோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மட்டும். எவ்வளோ காசு ஆகும் என்னங்கிறது எதுவுமே ஐடியாவே கிடையாது. ஆனால் நாங்கள் பிளான் பண்ணும் பொழுது ஒன்றே ஒன்று மட்டும் பிளான் பண்ணிக்கிட்டோம், இன்னொரு ஒரு வாரத்தில் வாய்க்காலில் தண்ணி வந்துடும், நம்ம வீட்டுக்கு பின்னாடி வாய்க்காலில் வந்து தண்ணி வந்துடும். தண்ணி வந்ததுக்கப்புறம் நாம் வந்து போர் போட்டோம்னா, இப்போ வாய்க்கால் தண்ணி இல்லாதப்ப இப்போ நம்ம கிணறு எல்லாமே ட்ரையாக இருக்குது, பூமியும் ட்ரையாக இருக்குது, நிறைய அடி வந்து ஓட்டுவோம். தண்ணி வந்ததுக்கப்புறம் ஓட்டினோம்னா தண்ணி வந்து மேல் மட்டத்திலேயே இருக்கும். மேல் மட்டத்தில் அந்த அதாவது தண்ணி இருக்கிற காலத்தில் ஓகே, தண்ணி இல்லாமல் ட்ரையாக போகிற காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம போர் வண்டி வர சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வாய்க்கால் தண்ணி வர்றதுக்கு முன்னாடி ட்ரையாக இருக்கும் பொழுதே ஓட்டி விட்டுட்டோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாய்க்கால் தண்ணியெல்லாம் இல்லாதப்பவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அப்படியே கிடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இப்போ எத்தனை அடியில் இருக்குன்னு தெரியாது. இது வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் தண்ணி வர்றதுக்கு முன்னாடி வறட்சியாக தண்ணியெல்லாம் இல்லாமல் கிணறெல்லாம் வற்றி போயிருந்தது பார்த்திங்களா, அப்போ எடுத்த வீடியோ தான். அதனால் எத்தனை அடியில் தண்ணி வந்து வரும் என்னங்கிறது எங்களால் சுத்தமாக கெஸ் பண்ணவே முடியல. சாமியை கும்பிட்டுட்டு போர் போடுறதுக்கு ஆரம்பிச்சாச்சு.
விடிய விடிய போட்டாங்க. கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கு வந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சே முக்கால் ஆறு அந்த ஸ்டேஜ் வந்து வந்திருப்பாங்க. வந்துட்டு காலையில் அவங்க போகும் பொழுது விடிய காலம் நாலரைக்கு தான் போர் வந்து போட்டுட்டு போனாங்க. எனக்கெல்லாம் வந்து நார்மலாக தான் இருந்தது, ஒன்றும் அவ்வளோ பெருசாக இல்லை. பட் என் ஹஸ்பண்ட் மாமனாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை அடியில் வருமோ தெரியலையே, எவ்வளோ காசு இதாகுமோ தெரியலையே அப்படின்னு அதை பற்றியே ஒரு பெரிய டிஸ்கஷனே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, அப்படியே இந்த போர் போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது நாமளும் நம்ம பிஸ்னஸ் பற்றி கொஞ்சம் பேசலாங்களா? நிறைய பேர் நிறைய பிஸ்னஸ் வந்து நான் பண்ணுறதை பார்த்துட்டு உங்களை மாதிரி எனக்கும் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, எப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், என்ன பண்ணணும், அதெல்லாம் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் வாங்க பார்க்கலாம்.
கார்காலம் வந்தால் என்ன, கடுங்கோடை வந்தால் என்ன, மழை வெள்ளம் போகும், கரை ரெண்டும் வாழும். காலங்கள் போனால் என்ன, கோலங்கள் போனால் என்ன, பொய் என்று போகும் மெய் என்று வாழும். அன்புக்கு உறவும் இல்லை, பாசத்தில் பருவம் இல்லை, வானோடு முடிவும் இல்லை, வாழ்வோடு இடையும் இல்லை. இன்றென்பது உண்மையே, நம்பிக்கையுண்டு கையிலே. அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, நகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு. தண்ணீரில் மீன்கள் வாழும், கண்ணீரில் காதல் வாழும், ஊடல்கள் எல்லாம் தேடல்கள் தானே. பசியார பார்வை போதும், பரிமாற வார்த்தை போதும், கண்ணீரில் பாதி காயங்களாரும். தலை சாய்க்க இடமாயில்லை, தலை கோத வீரராயில்லை, இளங்காற்று வரவாயில்லை, இளைப்பாறு வரவாயில்லை. நம்பிக்கையே நல்லது, எறும்புக்கும் வாழ்க்கை உள்ளது. அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, அகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு.
Business வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா எந்த பிஸ்னஸாக வேணாலும் இருக்கலாம். ஒரு ட்ரெஸ் இது பண்ணுறது, வளையல் மேக் பண்ணுறது, ஜுவல்லரி பிஸ்னஸ், அந்த மாதிரி எது, நைட்டி, சுடிதார், சாரீஸ், எந்த பிஸ்னஸாக வேணாலும் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் நினச்சிட்டே இருக்காதீங்க. கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா எந்த பிஸ்னஸ் உங்களுக்கு சரியாக இருக்கும்னு உங்களுக்கு மனசில் செட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பிஸ்னஸை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், ஸ்டார்ட் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் தான் பிஸ்னஸே வந்து நல்லா வந்து இதாகிட்டு வருது, இம்ப்ரூவ் ஆகிட்டு வருது. ஸோ உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் இன்ஸ்டா பேஜ் இருந்தாலும் ஓகே, நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக பிஸ்னஸ்க்காக பப்ளிக்காக வந்து ஒரு Business பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. என்ன பேரில் பிஸ்னஸ் வந்து பண்ணுறீங்கிறத ஒரு பேர் செலக்ட் பண்ணி அந்த பேரில் ஒரு இன்ஸ்டாவில் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஸ்னஸ் ரிலேட்டடான ரீல்ஸ் வந்து கண்டிப்பாக இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாதத்துக்கு நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. நிறைய ரீல்ஸு, அது எப்படி மேக் பண்ணுறீங்க, எப்படி சேல்ஸ் பண்ணுறீங்க, நிறைய பேர் இப்போ யூடியூப் இன்ஸ்டா யூஸ் பண்ணுறவங்க வந்து பார்ப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா எப்படிங்கிறது தெரியும்ல. நிறைய ரீல்ஸ் வந்து போட்டுகிட்டே வாங்க. ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் போடுங்க. உங்கள் ரீல்ஸ்க்கெல்லாம் ஓரளவுக்கு ரீச் இருக்குதா, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அது பார்த்துட்டு நிறைய பேர் உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து வருவாங்க. ஸ்டார்டிங்கில் எல்லாருமே சொல்கிறது தான், பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கான மார்ஜின் வந்து ஓரளவுக்கு கம்மியாக இருந்தாவே போதும். ரொம்ப அதிகமாக வச்சா யாரும் வரமாட்டாங்க. இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குது ரேட்டு அப்படிங்கிறது ஸ்டார்டிங்லேயே மனசில் வந்து பட்டுருச்சுன்னா யாரும் வரமாட்டாங்க. ஸோ அதனால் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே வச்சு எல்லாத்த விட கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்கள் ரிலேட்டடான பிஸ்னஸ் வந்து யார் யார் பண்ணுறாங்க, எவ்வளோ அவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ ஒரு பிஸ்னஸ் வந்து நல்லா போய்கிட்டு இருக்குது, ஒரு ஒன் இயர் கிட்ட ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து அதிகமான அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஓகே, ஆனால் நாமளும் அதே மாதிரியான அதிக அமௌண்ட்டு சார்ஜ் பண்ணோம்னா ஸ்டார்டிங்கில் நம்மளால் சர்வே ஆக முடியாது. கொஞ்சம் கம்மியாக வச்சு சேல்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரீச் இருக்கும். ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கிட்ட நீங்கள் தனியாக ரீல்ஸ் போட்டு அந்த பிஸ்னஸை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் க்ரோத் ஆகிறதுக்கு பாருங்கள். அப்படி பண்ணியும் க்ரோத் ஆகலை அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தரோட பேஜில் வந்து ப்ரொமோஷன்ஸ்க்கு நீங்கள் வந்து கேட்டு பார்க்கலாம். எனக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் போட்டு தரீங்களா, என் ஐடியா கொலாப் பண்ணி அப்படின்னு. அவங்க ஒரு பெரிய பெரிய சேனல்லையெல்லாம் நீங்கள் ப்ரொமோஷன் கேட்கும் பொழுது அவங்க உங்கள் ஐடியா கொலாப் பண்ணும் பொழுது இவங்களோட இன்ஸ்டா பேஜை போய் பாருங்கள், நல்லா இருக்குது அந்த மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ப்ராடக்ட் எல்லாம் நல்லா இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அப்படி சொன்னாங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்மளோட இன்ஸ்டா பேஜை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்புறம் நம்மளோட வீடியோஸை வந்து போய் பார்க்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. நம்மளோட வீடியோஸை வந்து பார்க்கும் பொழுது ரேட் கம்மியாக இருக்குது, நல்லா இருக்குது, ப்ராடக்ட்டும் குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஆர்டர் பண்ணுவாங்க, உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணி அவங்க யூஸ் பண்ணி நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, பிஸ்னஸ் தரமாக குவாலிட்டியாக அந்த பொருள் நல்லா இருக்குதுன்ட்டா வேறு எதுவுமே தேவையில்லை. மறுபடியும் மறுபடியும் அவங்க உங்ககிட்ட ஆர்டர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டையும் அந்த பேஜில் வாங்கினப்பா ரொம்ப நல்லா இருக்குது, நீயும் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து நல்லாவே வந்து க்ரோத் ஆகும். அதில் பிஸ்னஸில் மெயின் வந்து பார்த்திங்கன்னா தரம், அதை மட்டும் யாருக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க. குவாலிட்டி ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் செம்ம ரீச் தான். ஒன்றுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணவே தேவையில்லை. குவாலிட்டி கொஞ்சம் அங்கே இங்கே அடி வாங்குதுன்னா பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் டெவலப் ஆகும். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக நீங்கள் வந்து கொடுக்கறது பாருங்கள். பிஸ்னஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்து வரும் பொழுது உங்களோட அமௌண்ட்டெல்லாம் வரும் இல்லையா பிஸ்னஸ்க்கு, அதை அந்த அக்கௌண்ட்டை வந்து எஸ்பி அக்கௌண்ட்டில் இருந்து கரண்ட் அக்கௌண்ட்டாக கண்டிப்பாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணும் பொழுது கரண்ட் அக்கௌண்ட் வந்து தான் நமக்கு பண்ணணும், கரண்ட் அக்கௌண்ட் தான் வந்து பண்ணணும்னு கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்குது. ஸோ அந்த ரூல்ஸை நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். கரண்ட் அக்கௌண்ட் வந்து பண்ணிக்கோங்க. பிஸ்னஸ்க்கு பேன் வந்து பேன் கார்டு வந்து எடுக்க தேவையில்லை. உங்களோட பர்சனல் பேன் கார்டையே வந்து நீங்கள் பிஸ்னஸ் கூட அட்டாச் பண்ணி கரண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். கரண்ட் அக்கௌண்ட் ப்ளஸ் பேன் ரெண்டுமே வந்து பிஸ்னஸ்க்கு வந்து தேவை. அந்த ரெண்டையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, கவர்மெண்ட் சைடில் நம்ம வந்து பண்ணும் பொழுது இந்த ரெண்டும் நம்ம வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் வந்து பண்ணுனா சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஃபுட் ப்ராடக்ட் எல்லாம் ஏதாவது செய்கிறீங்க, சாப்பிட்ற மாதிரியான ப்ராடக்ட் இருந்துன்னா எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் இசேவை மையம், நார்மல் இசேவை மையம் எல்லா மையத்துலேயுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. எஃப்எஸ்எஸ்ஐ கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஒன் இயர்க்கு நீங்கள் போட்டிங்கன்னா போதும், அதை மறுபடியும் நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போயிருக்கலாம். எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வந்து வாங்கிட்டு அந்த நம்பர் வந்து நீங்கள் வந்து அதை உங்களோட பிஸ்னஸில் வந்து போட்டுக்கலாம். என்னோடது வந்து ஃபுட் ப்ராடக்ட் எல்லாம் இல்லை, எஃப்எஸ்எஸ்ஐ தேவையில்லை அப்படிங்கும் பொழுது நான் வேறு என்ன சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா மதுரம் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வாங்கணும். ஆ சாரி உதயம் உதயம் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வாங்கணும். உதயம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தேவை. உதயம் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நீங்கள் வந்து பிஸ்னஸ் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் பண்ண முடியும். உதயம் சர்டிஃபிகேட்க்கு எனக்கு இ சேவை மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது முந்நூறுரூவா வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். ஒன் ஹவரில் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருவாங்க உதயம் சர்டிஃபிகேட்டு. உதயம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தேவை. பிஸ்னஸ்க்கு என்ன பேர் வைக்கிறீங்கன்னு பேர் வேணும், பேங்க் அக்கௌண்ட்டு, உங்களோட ஆதார் கார்டு, எந்த யார் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பேன் கார்டு சம்திங் இதெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் பக்கத்தில் இருக்க இசேவை மையத்தில் நீங்கள் ரீச் பண்ணிங்கனாவே சொல்லிடுவாங்க. உதயம் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஃபுட் ப்ராடக்ட் இல்லைனாலும் ஃபுட் ப்ராடக்டாக இருந்தாலும் ஓ நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுது உதயம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். உதயம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கோங்க. அப்புறம் ஃபுட் ப்ராடக்டாக இருக்குது அப்படிங்கும் பொழுது எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டுமே நீங்கள் பண்ணிவிட்டு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கரண்ட் அக்கௌண்ட்டாக பண்ணுறது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்டேஜ், கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லா பண்ணிகிட்ருக்கு, இன்கம் நல்லா வருது அப்படிங்கும் பொழுது நீங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டாக வந்து மாற்றிக்கலாம். ஸோ அது இந்த உதயமும் எஃப்எஸ்எஸ்ஏவுமே போதும். இந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து தாராளமாக பிஸ்னஸ் வந்து பண்ணலாம். ஒவ்வொரு பெண்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தைங்க ரெண்டு இருக்குது, குழந்தைங்க ஒன்று இருக்குது, ஸ்கூலுக்கு தாட்டி விடுறோம், வீட்டில் அதுக்கப்புறம் சும்மா தான் இருக்கேன், எனக்கு ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாஸ் வந்து நிறைய எல்லாத்துக்குமே இருக்கும். இதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு யோசிச்சுட்டே இருப்போம். பண்ணலாமான்னு யோசிக்காதீங்க, பண்ணுங்க, பண்ணி தான் பாருங்கள். ஒரு ஒரு மாதம் பத்து ஒரு பத்து ஒரு ரெண்டு மாதம் நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்தீங்கன்னாவே அது எப்படி இருக்குது என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற சில நுணுக்கங்கள் வந்து கற்றுக்கிட்டு அந்த ரிலேட்டட் ஃபீல்டு இருக்கவங்க நாலு பேர்த்துக்கிட்ட பேசுனீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இப்படி வந்து ஸ்டார்ட் அப் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுது நாங்கள் ப்ராடக்ட் ஃபஸ்ட்டு அரப்பு தான், அரப்பு தேங்காய் இதெல்லாம் தான் ஆரம்பித்தோம். தேங்காய் வீட்டுக்கு காட்டுறது, அரப்பு குழந்தைங்களுக்கு பொறிச்சு தேய்ச்சி விடுறது, சீவக்காய் தேய்ச்சி விடுறது, இதெல்லாம் தான் வீடியோஸில் நான் காட்டும் பொழுது எனக்கு அனுப்ப முடியுமான்னு கேட்டாங்க. அதை பார்த்துட்டு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு லெவலில் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு நான் ஒருத்தி உட்காந்து பேக் பண்ணேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் பேக் பண்ணோம், குழந்தைங்க ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் எங்கள் ஃபேமிலி நாலு பேராக பேக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் முடியலை, பேக்கிங்க்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்ட்டு ஒரு ஆள் வந்து போட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர்கிட்ட வேலை வந்து செஞ்சிட்ருக்காங்க.
காலையில் ஒரு அஞ்சாறு பேர் வருவாங்க. நைட் ஷிஃப்ட்டுக்கு காலேஜ் முடிஞ்சு வர்ற பிள்ளைங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, அக்கா நாங்கள் நைட் ஷிஃப்ட்டுக்கு வர்றோம், எங்களுக்கும் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஒரு ஆறரைக்கு வந்துட்டு எட்டரை வரைக்கும் செஞ்சுட்டு போவாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சனி ஞாயிறு காலேஜ் போகிற பிள்ளைங்க சனி ஞாயிறு லீவுங்கும் பொழுது சனி ஞாயிறு மட்டும் வருவாங்க. ஸோ அப்படியெல்லாம் வந்து வந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன லெவல்லேருந்து நம்ம கொண்டுகிட்டு போனோம்னா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணலாம். இன்னும் வேறு ஏதாவது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஐடியாஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது இருக்குது, ஏதாவது டவுட்ஸ் இருக்குனாலும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறுபடியும் இதே போல் பிஸ்னஸ்க்காக ஒரு வீடியோ வந்து போடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆயிடுச்சு, தண்ணி வந்து வந்துடுச்சு. தண்ணி எந்த மட்டத்தில் வந்துச்சுன்னா அறுநூற்றி ஐம்பது அடி. ஏன்னா வறட்சி காலத்தில் தான் நாம் போட்டோம். அறுநூற்றி ஐம்பத் ஐம்பது அடியில் ஒன்றரை இன்ச்சு தண்ணி வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஒன்றரை இன்ச்சு தண்ணி பார்த்துட்டு அதோட விடலை, மறுபடியும் நாங்கள் ஓட்டலான்னு ஓட்டினோம். மறுபடியும் ஒரு எழுநூற்றி முப்பது அடியிலேயே என்னமோ மறுபடியும் ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி, மூணு இன்ச்சு தண்ணி வந்து வந்துருச்சு. எழுநூற்றி முப்பதில் ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி வந்து வந்துருச்சு. அப்புறம் ஹஸ்பண்ட் மச்சாண்டார் எல்லாருமே வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எழுநூற்றம்பதோட நிறுத்த வேண்டாம், ஒரு தொள்ளாயிரம் அடி வரைக்கும் போட்டு வச்சிடலாம் இப்போவே. ஏன்னா வறட்சி மறுபடியும் வர இன்னும் வறட்சி காலமாக, இப்போவே வறட்சி காலம்தான், இன்னும் வறட்சி காலமாக இருந்தால் நமக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொள்ளாயிரம் அடி வரைக்கும் ஓட்டி வச்சுட்டாங்க. தொள்ளாயிரம் அடி ஓட்டியாச்சு. தொள்ளாயிரம் அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா அமௌண்ட் வந்து வந்துச்சு. ஒரே நாள் ஒரே நாள் நைட்டு ஒரு லட்சம் காலி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆனால் சந்தோஷம்தான், தண்ணி வந்து வந்த வறட்சி காலத்துலேயே வந்துருச்சு. இன்னும் வாய்க்கால் தண்ணியெல்லாம் வந்துச்சுன்னா வச்சுக்குங்க, தண்ணி வந்து மேல் மட்டத்துலேயே முந்நூற்றம்பது நானூறு அடியிலேயே கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து தண்ணி ஒரு லட்சம் செலவானாலும் தண்ணி வந்தது ரொம்பவே சந்தோஷம்தான். தண்ணி வந்தது எந்த அளவுக்கு சந்தோஷமோ அதே அளவுக்கு வீட்டை பார்க்கும் பொழுது பயங்கரமாக இருக்குது. அப்படியே அந்த அந்த புழுதி மண்ணும் இருக்கும் பார்த்தீங்களா, ஜன்னலெல்லாம் சாத்தி கதவெல்லாம் சாத்தி தான் வச்சுருந்தோம். பட் இருந்தாலும் வீடு முழுக்க அந்த புழுதி அப்படியே வெளியில் வாசல் முழுக்க மண் அந்த சகதியாகவே இருக்குது. வண்டியெல்லாம் ஓட்டிகிட்டே போக முடியல, வழுக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. நான் என்னடா இப்படி இருக்குதே, எப்படா அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது இந்த புழுதியெல்லாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். சுகஸ்தி வந்து பாருங்கள், நல்லா செம்ம ஜாலியாக சந்தோஷமாக விளையாண்டுக்கிட்டு இருக்கா. இனி இதெல்லாம் நார்மலாக அந்த க்ளீன் பண்ணி விட்டுட்டு நார்மல் லைஃப்க்கு வர்றதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகிடும். அதே போல் நம்மளோட வேலை தான், நம்மளோட கடமை தான், அதெல்லாம் பொறுமையாக செஞ்சுக்கலாம். இந்த செட் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து அந்த மேலே ஆங்கிலெல்லாம் வந்து செட் பண்ணாங்க. அதுக்கு மேலே இந்த ஷீட் வந்து போட்டுட்டாங்க. ஃபஸ்ட்டு செட் வந்து கொஞ்சம் கீழேயே போட்டுட்டோம். கீழ் மட்டத்தில் போனங்காட்டி அதிகமாக வேக்க ஆரம்பிச்சிருச்சு, வெயில் வந்து ரொம்ப ஹீட்டெல்லாம் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த செட்டு நல்லா மேலே போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி மேலே வந்து போட்டுட்டோம். இன்னும் இந்த சைடெல்லாம் அடைச்சி வெளியில் அட்டை நீட்டி வெளியில் வந்து ஒரு ஷெட்டு ஒரு இது வந்து போட்டு எல்லாமே வந்து போடணும். இன்னும் ஒயரிங் வேலை, கீழே தலை இழுக்கிறது அப்படின்னு எல்லா வேலைகளுமே இருக்குது. இந்த எல்லா வேலைகளும் முடித்து ஆவணி முடிகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. இந்த ஒரு வாரத்துலேயே ஃபங்க்ஷன் வந்து வச்சாகணும் புண்ணியாசனை. அப்படி இல்லைன்னா புரட்டாசி ஃபுல்லாக வைக்க முடியாது, அப்புறம் ஐப்பசியில் தான் வைக்கணும், ரொம்ப டிலே ஆகிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்குள்ளே வேலை எல்லாத்தையும் முடிக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். முடிச்சிருவோன்னு தான் நினைக்கிறேன்.
சரி, ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பிஸ்னஸ் சம்மந்தமாக வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும், வேறு ஏதாவது பதில்கள் வே கீழே கமெண்ட்ஸில் கேட்குறவங்களுக்கும் உங்ககிட்ட பதில்கள் இருந்தாலும் அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பார்க்கும் பொழுது நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடியா வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள். டவுட் இருந்தாலும் சரி, பதில்கள் இருந்தாலும் சரி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.